ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தடில் மசாலாவை அரைச்சி ஊற்றி ஒரு நாட்டுக்கோழி குழம்பு சும்மா டாப் டக்கராக சமைக்கிறோம், டக்குன்னு ருசிக்கிறோம்.
நாட்டுக்கோழியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுமே நல்லா வாட்டி க்ளீன் பண்ண ஒன்னே கால் கிலோ நாட்டுக்கோழியை சேர்த்து கிண்டி விடுங்க. நாட்டுக்கோழியை வேக வைக்கிறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தட்டு போட்டு மூடி முப்பது நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு. அதில் நாட்டுக்கோழியை மட்டும் தனியாக இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருங்க. ஒரு மண் சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நாலு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர பூ, நாலு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் முழு மிளகு, பத்து கிராம்பு, நாலு துண்டு பட்டையெல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுத்து பதினஞ்சு காஷ்மீரி மிளகாவை சேர்த்து மிதமான சூட்டில் கருக விடாம வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு கூடவே ரெண்டு இன்ச் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்குங்க. இப்போ ஒரு நாலு தக்காளியை பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமா வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியையும் சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ்லயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மசாலாவை நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு சட்டியில மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு சோம்பு லைட்டாக பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்குங்க. சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை மெலிசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற கேப்ல ஒரு இருபது முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துருங்க. மசாலா பேஸ்ட்டு வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலாவை அரைச்ச மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அந்த மசாலா தண்ணியையும் இதில் சேர்த்து கிண்டி விடுங்க. மசாலா நல்லா கொதி வந்து எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுமே நம்ம முன்னாடியே வேக வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துருங்க. இப்போ வேக வச்ச நாட்டுக்கோழியை மசாலாவோட நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம நாட்டுக்கோழியை வேக வைக்க யூஸ் பண்ண தண்ணியையும் இதில் ஊற்றி கிண்டி விடுங்க. குழம்பு கொதிச்சு வர்ற வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புல இருந்து நல்லா கொதி வந்துருச்சு. அதில் அரைச்ச முந்திரி சோம்பு பேஸ்ட்டை சேர்த்துருங்க. இந்த பேஸ்ட்டை சேர்க்கறதுனால ஒரு ரிச்சான டேஸ்ட் குழம்புக்கு கிடைக்கும். இந்த டைம்ல உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொத்தமல்லியில தூவி இறக்கிடுங்க.
இந்த நாட்டுக்கோழி குழம்பு இட்லிக்கு நம்பர் ஒன் சாய்ஸுங்க. இதோட டேஸ்ட் சும்மா தாறுமாறாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.